Hello coders, welcome back to VK64. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆங்குலரில் HTTP client அப்படிங்கிற ஒன்றை யூஸ் பண்ணி எப்படி நம்ம API கால்ஸை மேக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுறது நோட்டிஃபிகேஷன்ஸை ஒன்றே ஒன்றே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்குலருக்கும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்ம போட்ட எல்லா வீடியோவுமே ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் செக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே கோடர்ஸ், பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம க்ரோமில் வந்து ரன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ VS கோட்லேயே நம்ம ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா API கால்ஸை எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்த ப்ராஜெக்ட் வந்து மிஸ் அவுட் ஆகிட்டு, ஸோ இதுலேருந்து நம்ம ரெப்போ க்ரியேட் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா க்ரோம்லேருந்து ஒரு DUMMY JSON API எடுத்துகிட்டு வந்து அந்த APIயை ரீட் பண்ணி அந்த டேட்டாவை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது மூலம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு API எடுத்து எப்படி ஆங்குலரில் அந்த டேட்டாவை ரீட் பண்ணுறது அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ ஓகேவா? ஓகே, நம்ம அங்கே ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு DUMMY JSON சர்வரில் போய் எடுத்து வந்துக்கலாம். ஸோ DUMMY JSON அப்படின்னு போட்டோம்னா ஸோ இங்கேருந்து JSON நமக்கு கிடைக்கும். ஓகே, ஓகே, நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா கோட்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த API தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் அங்கே ரீட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த API அப்படியே இருக்கட்டும். ஸோ DUMMY JSON close பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி நம்ம இந்த HTTP கிளைண்ட்டை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து சில ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? So first of all step 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு HTTP client வேணும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கிளாஸ் தான். ஸோ அது ஒரு கிளாஸ் வந்து ஆல்ரெடி எழுதி வச்சிருக்காங்க. அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த கிளாஸை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு நம்ம TS ஃபைலில் தான் எடுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்டரில் நம்ம கால் பண்ணணும் அந்த கிளாஸை. ஓகேவா? ஸோ இப்போ கன்ஸ்ட்ரக்டர் கிரியேட் ஆகிட்டு, ஸோ இங்கே ப்ரைவேட்டில் நமக்கு என்ன தேவை, HTTP client. So அதுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கிறேன். ஸோ HTTP client அப்படின்னு நேம் கொடுத்துட்டு, ஸோ இப்போ தான் நம்ம ஆக்சுவலாக என்ன பண்ணோம் அப்படின்னா HTTP கிளைண்ட்டை இம்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ HTTP client அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இங்கே வரும். ஸோ இந்த இடத்துல காட்டுது பார்த்தீங்களா? ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணி என்டர் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து இம்போர்ட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்களா, இங்கே மேலே வந்து இம்போர்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ இம்போர்ட் ஆகிட்டுனா இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் எழுதிக்கலாம். ஸோ ஃபங்க்ஷன் எழுதி அந்த API அது உள்ள கால் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், நமக்கு அவுட்புட்டை காணும். ஸோ எனி ப்ராப்ளம் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம்.
ஓகே, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா HTTP client so ஒரு எரர் காட்டுது. ஸோ இப்போ நம்ம பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 1. ஸோ ஓகேவா, இந்த ஸ்டெப் 1 பண்ணிட்டு இப்படி முடிச்சிங்கன்னா ஸோ இந்த மாதிரி எரர்ஸ் காட்டும். ஸோ இதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டெப் 2 இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு app.route.ts அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும். அந்த ஃபைலை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை, அந்த ஃபைல் இல்லை. ஸோ அதுக்கு மேலே app.config.ts அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து சில ப்ரொவைடர்ஸ் வந்து இங்கே கான்ஃபிகர் ஆயிருக்கும். ஸோ நம்ம இதில் என்ன பண்ணணும்னா HTTP கிளைண்ட்டோட ப்ரொவைடரை கான்ஃபிகர் பண்ணணும். அதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ எடுத்துகிட்டு ஸோ ப்ரொவைட் HTTP client அப்படின்னு ஒன்று வரும். ஸோ இதை நீங்கள் என்டர் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இங்கே செட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு என்ன ஆயிரும்னா இங்கே வந்து எரர் போயிடும். ஸோ எந்த எரரும் வராது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக HTTP கிளைண்ட்டை நம்ம ப்ராஜெக்டில் செட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா API கால் எழுதுறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இங்கே நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? ஓகே. ஸோ நமக்கு அங்கே APIலேருந்து நமக்கு என்ன டேட்டா கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்ஸ் அப்படிங்கிற டேட்டா கிடைக்கி. ஸோ இங்கே நம்ம என்ன பண்ணிக்கலாம், அது ஒரு அரேவாக இருக்குது. இங்கே நம்ம ஒரு அரே வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்டர்ஃபேஸும் செட் பண்ணிக்கலாம். இங்கே நமக்கு என்ன டேட்டாலாம் வருது, ஐடிங்கிறது ஒரு நம்பராக வருது. ஸோ குவாட் ஆத்தருங்கிறது ஸ்ட்ரிங்காக வருது. ஸோ அதுக்கு இன்டர்ஃபேஸ் எழுதிக்கலாம். So first of all interface எழுதிக்கலாம். So interface I underscore QUOTE quote, கோட்டுக்கு ஒரு இன்டர்ஃபேஸ் எழுத போகிறோம். ஸோ அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி இருக்குது. ஸோ ஐடி வந்து ஒரு ஸ்ட்ரிங். தென் என்ன இருக்குன்னா கோட் ஆத்தர், கோட் அது வந்து ஒரு ஸ்ட்ரிங். ஸோ ஓகே, மேலே ஒரு தவறு செஞ்சுருக்கோம். தென் ஆத்தர் அது ஸ்ட்ரிங். நமக்கு ஐடி பார்த்தீங்கன்னா நம்பரில் இருக்குது, நான் ஸ்ட்ரிங்குன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதை நம்ம மாற்றிக்கலாம். ஸோ நம்பர், ஓகேவா? ஸோ நம்பர் செட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு வேரியபிள் செட் பண்ணிக்கலாம். ஸோ QUOTES quotes அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே ஐ அதோட அரே அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வேரியபிள் செட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு எங்கே எரர் காட்டுது அப்படின்னா இங்கே ஒரு எரர் காட்டுது. ஸோ இந்த எரர் ஏன் காட்டுதுன்னா இந்த இன்டர்ஃபேஸ் வந்து இங்கே இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு மேலே இருக்கணும். ஸோ இப்போ அந்த எரர் நமக்கு போயிடுச்சு. ஓகேவா? ஓகே, நம்ம பக்காவாக செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இங்கே வந்து இன்டர்பொலேஷன் பண்ணிடலாம் கோட்ஸை. ஓகேவா? ஸோ இன்டர்பொலேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியாச்சு. பட் நமக்கு அவுட்புட்டில் ஏதோ ஒரு இல்லை, நான் ஏபிஐ கால் பண்ணல. ஸோ இங்கேருந்து ஏபிஐ காப்பி பண்ணிவிட்டு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகலாம். ஸோ இங்கே நம்ம ஆனியன் ஃபங்க்ஷனை கால் பண்ணி டேரெக்டாகவே பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இது வந்து இங்கே நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆனியன் கால் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு லைஃப் சைக்கிள் மெத்தட். ஓகேவா? So implements ஆன் இனிட் அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு இங்கே என்ன யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா என்ஜி ஆன் இனிட் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். So ng on init. So இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அது எப்போ உங்களுக்கு வரும்னா ஆக்சுவலாக இந்த component first of all load ஆகும் பார்த்தீங்களா? ஸோ அந்த டைமில் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ இது உள்ள நம்ம ஒரு ஃபங்க்ஷனாக எழுதணும். ஸோ நம்ம அங்கே ஒரு ஃபங்க்ஷன் கால் பண்ணிக்கலாம். ஸோ கெட் கோட்ஸ் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் எழுதுகிறோம். ஓகே, இது உள்ள நம்ம ஏபிஐ கால் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம ஏபிஐ எப்படி கால் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு யூஆர்எல் ஃபஸ்ட் நமக்கு தேவை. ஓகேவா? So const URL equal to நம்ம யூஆர்எல் செட் பண்ணியாச்சு. ஓகே, தென் என்ன பண்ண போகிறோம்? API கால் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம நார்மலாக ஏசிங் ஏவைட்டை வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் நான் ஏசிங் ஃபங்க்ஷனாக இதை கால் பண்ணிக்கிறேன். ஸோ ஏசிங் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற கால் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கான்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் ஈக்குவல் டு எப்படி API கால் பண்ணணும் அப்படின்னா this dot நம்ம HTTP client இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு கால் பண்ணிக்கணும். ஸோ HTTP client dot நீங்கள் கெட் பண்ண போகிறீங்களா, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கெட் பண்ண போகிறோம். ஸோ கெட்குள்ளே நம்மளோட யூஆர்எலை பாஸ் பண்ணணும். ஸோ இங்கே யூஆர்எலை பாஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஸ்பான்ஸ் வந்து ஆக்சுவல் ப்ராமிஸாக கிடைக்காது. ஸோ நமக்கு ப்ராமிஸாக கிடைக்கணும்னா அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதை எப்படி கால் பண்ணாமல் அவைட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் வேல்யூ ஃப்ரம் அப்படிங்கிறத கால் பண்ணி, ஃபஸ்ட் வேல்யூ ஃப்ரம் அப்படிங்கிறத கால் பண்ணி, ஸோ அது உள்ள நீங்கள் கால் பண்ணும்போது நமக்கு இது என்னவா கிடைக்கும்னா ப்ராமிஸாக கிடைக்கும். ஸோ இதை நம்ம நெக்ஸ்ட் லைனில் கன்சோல் லாக் பண்ணி பார்க்கலாம். ஸோ கன்சோல் டாட் லாகில் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த கெட் கோட்ஸை கால் பண்ண போகிறோம். ஸோ இங்கே போயிட்டு வாய்டுக்குள்ளே ஸோ கெட் கோட்ஸ் அப்படிங்கிறத கால் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கால் பண்ணிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் நமக்கு டேட்டா வந்திருக்கா பார்த்தீங்கன்னா. ஸோ ரீஃப்ரெஷ் பண்ணலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே டேட்டா வந்துருச்சு, கோட்ஸில் இருக்குது, ரெஸ்ட் டாட் கோட்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த டேட்டாவை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட கோட்ஸ் வேரியபிளுக்கு செட் பண்ண போகிறோம். ஸோ அதை இங்கே நம்ம செட் பண்ணிடலாம். So this dot quotes equals to res, okay, res dot quotes. So இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எரர் கிடையாது, quotes does not and type of object. ஓகேவா? ஸோ இங்கே ரெஸ் வந்து நம்ம என்ன டிஃபைன் பண்ணிக்கலாம்னா எனி அப்படின்னு டிஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ எனி டிஃபைன் பண்ணிட்டு அந்த எரர் வந்து போயிடும். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா so object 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 அப்படின்ற டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம போயிட்டு பைப் யூஸ் பண்ணிக்கலாம். ஜேசான் பைப் யூஸ் பண்ணிட்டோம்னா இங்கே காமன் மாடியூலை இம்போர்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம காமன் மாடியூல் இம்போர்ட் பண்ணியாச்சுன்னா நமக்கு API கால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிரும். பாருங்க, டேட்டா பக்கா வந்துருச்சு, எல்லா டேட்டாவுமே வந்துருச்சு. இதை நம்ம ஒரு ஆர்டராகவும் நம்மளால் என்ன பண்ணிக்க முடியும்னா ஃபார் லூப் யூஸ் பண்ணி ஒரு ஆர்டராக பர்ஃபெக்டாக நம்ம பேஜில் ஷோ பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HTTP client வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு API கால் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இங்கே நமக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ நம்ம ஆல்ரெடி ஸ்ட்ரக்சரல் டைரக்டிவ்ஸ் if ஃபார்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற பார்த்துட்டோம். ஸோ அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பேஜில் பிரிண்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்க நம்ம அடுத்த வீட்டிங் ஸ்டார்ட்டில் அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். தென் ஸோ இந்த வீடியோ ஒரு சம்மரி மாதிரி பார்த்தலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா HTTP கிளைண்ட்டை நம்ம ஒரு இன்ஸ்டன்ஸை க்ரியேட் பண்ணி அந்த நம்ம வாங்கின HTTP client அந்த வேரியபிள் நம்ம HTTP client அந்த கிளாஸோட இன்ஸ்டன்ஸ் வந்து நம்ம கெட் பண்ணிக்கிட்டோம். ஸோ then second step என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா app.config.js ஃபைலில் போயிட்டு இந்த ப்ரைவேட் HTTP client வந்து செட் பண்ணோம். ஸோ இந்த டூ ஸ்டெப் பண்ணால் தான் நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். தென் எப்பயும் போல API கால் பண்ணிட்டு ஒரு அசிங்க்ரனஸ் ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணி நம்ம URL set பண்ணியாச்சு. ரெஸ்பான்ஸ் எப்படி கெட் பண்ணுறதுனா நம்ம டேரெக்டாக this.http.get போட்டோம்னா நமக்கு வந்து ப்ராமிஸாக ரிட்டர்ன் பண்ணாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபர்ஸ்ட் வேல்யூ ஃப்ரம் அப்படிங்கிற மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வந்து ரெஸ்பான்ஸாக, அதாவது ப்ராமிஸாக கெட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே நம்ம ரெஸ்பான்ஸ் வாங்குகிறோம். ஸோ அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ எனி அப்படிங்கிற டைப்பில் மென்ஷன் பண்ணியாச்சு. மென்ஷன் பண்ணிட்டு நம்ம ரெஸ்பான்ஸ் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பிரிண்ட் பண்ணி பார்க்கோம் கன்சோலில். ஸோ ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அதை என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வேரியபிள் செட் பண்ணி வச்சிருக்கோம் இன்டர்ஃபேஸ்லாம் எழுதி. ஸோ இன்டர்ஃபேஸில் என்னென்ன டேட்டா வரும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணி எழுதி வச்சிருக்கோம். ஸோ அதனால் அந்த இதை நம்ம வந்து இன்டர்பொலேஷன் மெத்தடில் HTML ஃபைலில் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்புட் பக்காவாக வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நம்ம செட் பண்ணியாச்சு. ஸோ இதில் நம்ம இன்னொன்று என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆப் காம்பனண்டோட லைஃப் சைக்கிள் மெத்தடான ஆன் யூனிட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆன் யூனிட் எப்போ கால் ஆகும் அப்படின்னா உங்களோட காம்பனண்ட் வந்து எப்போ ஃபஸ்ட் ஃபஸ்ட் லோட் ஆகுதோ அப்போ வந்து அது கால் ஆகும். ஓகேவா? ஓகே. ஸோ ஓகே கூட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட நம்ம மீட் பண்ணலாம். ஸோ மறக்காம அந்த டாஸ்கையும் பண்ணிடுங்க. இங்கே கண்ட மாணிக்கு தெரியுது அந்த டேட்டாவை எடுத்துகிட்டு போய் அப்படி நீட்டாக போட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நீட்டாக போட்டதையும் பார்க்கலாம். ஓகே கடர்ஸ், thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். பத்தமாமே.